பேச போறோம் அப்படின்றத சொல்லியிருந்தேன். இப்ப இருக்க இளைஞர்கள் எந்தெந்த விஷயங்கள் நம்மளுக்கு இல்லாததெல்லாம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி, நான் இளைஞனா இருந்தப்போ எனக்கு இந்த வசதிகள்லாம் இல்ல, இந்த வாய்ப்புகள்லாம் இல்ல அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி நீங்க என்னென்ன விஷயங்கள் யோசிக்கிறீங்க? கால் பண்ணுங்க 800 1065 இந்த நம்பருக்கு. ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ. வணக்கம். என் பேர் முகமது idris.
சொல்லுங்க முகமது idris.
இப்ப வந்துட்டு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
ம்
இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கல்வி சந்தேகங்கள் மற்றும் ஏனைய துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் நிறையா விஷயங்கள நம்ம இன்டர்நெட் மூலமா, இணையதளம் மூலமா பகிர்ந்துக்க முடியுது.
ம் ம்
அதே சமயத்தில அதுலேருந்து நம்ம நெறைய விஷயங்கள தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
எந்த ஒரு டாபிக்க வந்து நம்ம டைப் பண்ணாலும் இன்னைக்கு வருது.
ம்
அது வந்து அவங்களுக்கு தேவை உள்ளதா இருக்கும்போது, அத அவங்க எடுத்து பயன்பெறலாம்.
ம் ம்
அது அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும், அதே சமயத்தில கல்வி இன்னைக்கு யாரும் இல்லன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
கல்வியே இல்லாதவங்க கூட இன்னைக்கு வந்து ஒரு கல்வி துறையில வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வர முடியும்.
ம்
அதே மாதிரி வந்து அவங்க வந்து இந்த தொழிலையே வந்து அவங்க திறன்பட செய்ய முடியும். இன்னைக்கு உள்ள இந்த இன்டர்நெட் வசதி மூலமாக.
ம்
அதான் எல்லார் கையிலயும் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து செல்ஃபோன பயன்படுத்தியே நெறையா வந்து விஷயங்கள தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ம்
அதுல இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து கவனத்த செலுத்தணும். இன்னைக்கு செல்ஃபோன்ல கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது.
ம்
அதுல அவங்க நல்லத எடுத்துக்கிட்டாங்கன்னா, நாளைய வல்லுனர் அவங்க எல்லாருமே.
ம் Super super super.
நாளைய வல்லுனர்.
ம்
கண்டிப்பா. அவங்க வந்து நாளைய வல்லுனர். இன்னைக்கு ஒரு ஏரோப்ளேன் ஓட்டணும்னு நெனைச்சா கூட அவங்க வந்து அத பத்தி தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
அவ்வளோ பெரிய துறைய வந்து நம்ம போய் ஒரு காலத்துல இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணி, அதுக்கு போய் நெறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதணும்.
ம்
எழுதி அதுக்கப்புறம் உள்ள போறதுக்கு அது ஒரு பெரிய இதாயிடும்.
ம்
இன்னைக்கு விரல் நுனியில நம்ம டைட்டில் டைட்டில் தான்.
எல்லாமே
எனி டைட்டில் உடனே வந்துரும்.
ம்
நம்ம கையில வந்து நம்மளுக்கு அந்த அறிவ வளர்த்துட்டு போயிடும்.
அதுதான். சூப்பர் சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
ம். ம். ரொம்ப நன்றிம்மா.
அதாவது வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த இளைஞர்கள் தினத்துக்கு ஒரு கருப்பொருள் கொடுப்பாங்க இல்லையா?
ரொம்ப நன்றி. ம்.
அந்த மாதிரி இந்த வருஷம் கருப்பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கிளிக்குகள் முதல் வளர்ச்சி வரை, நீடித்த வளர்ச்சிக்கு இளைஞர்களின் வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபை சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. ம். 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 ம்.
இந்த டிஜிட்டல் யுகத்துல இளைஞர்கள் வந்து எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்காங்க அப்படின்றது அந்தந்த பெற்றோர்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு வேகமா போறாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம படிக்கிற காலத்துல எல்லாம் யோசிப்பாங்க இளைஞர்கள் வந்து இப்ப வந்து டக்குன்னு டக்குன்னு அதான் சொன்ன விரல் நுனின்னு சொல்றாருல, அந்த மாதிரி விரல் நுனியில எல்லாமே வந்துடுது.
ம். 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 ம்.
முதல்ல படிக்கிற காலத்துல புக் ஆகுது, நோட்ஸ் ஆகுது, எழுதுறதாவது ஒவ்வொன்றுமா அந்த புக்கை சுமந்துகிட்டு தெரிஞ்ச மக்களுக்கு முன்னாடி இப்ப ஒரு போன் எடுத்தா போதும், எதை தட்டினாலும் அதுல வந்துருது.
ஆமா. ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு போறாங்க இளைஞர்கள்.
ஆமா. ஆமா. ஆமா.
நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? நான் இருந்தப்போ இதெல்லாம் இல்லையே, எனக்கு இதெல்லாம் கிடைக்கலையே, இந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு என்னென்ன வாய்ப்பை நீங்க யூஸ் பண்றீங்க, யோசிக்கிறீங்க?
ம். ம். ம்.
கால் பண்ணுங்க 800 1065 இந்த நம்பருக்கு.
ம். ம்.